100 வகை பறவை வரும், கோடி வகை பூமலரும், ஆடவரும் அத்தனையும் ஆண்டவனின் பிள்ளையடா. கருப்பில்லை வெளுப்பும் இல்லை, கனவுக்கு உருவம் இல்லை, கருப்பில்லை வெளுப்பும் இல்லை, கனவுக்கு உருவம் இல்லை, கடலுக்குள் பிரிவும் இல்லை, கடவுளில் பேதமில்லை, முதலுக்கு அன்னை என்போம், முடிவுக்கு தந்தை என்போம், மண்ணிலே விண்ணை கண்டு ஒன்றாய் கூடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம். அற்புதமானவர்களே, என்ன உயர்ந்த இந்த சிந்தனையை பார்த்தீங்களா? 100 வகை பறவை வரும், கோடி வகை பூமலரும், ஆடவரும் அத்தனையும் ஆண்டவனின் பிள்ளையடா. ஆண்டவனின் பிள்ளைகள் நாமெல்லாம். எல்லாம் இந்த உயிர்களுக்கு எல்லாமே ஆண்டவனுடைய பிள்ளைகள் தான். ஏன்னா இன்னைக்கு இந்த கருத்தோட ஏன் இந்த சிந்தனையோடு நான் வந்து இந்த பதிவு துவங்குறேன்னா, நேற்று நடந்த காஷ்மீருடைய விவகாரம் பாருங்கள். 26 உயிர்கள் எல்லாமே ஆண்களை தேடி தேடி சினிமாவில் வச்சா கூட ஒத்துக்க மாட்டாங்க. மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்கிற பகல்காம், அந்த நான் ஒரு 2003 ஒரு 10 நாள் ஒரு படத்துக்காக, திரைப்படத்துக்காக நான் ஷூட்டிங் போயிருந்தேன். 2 பாடல்கள் எடுக்க வேண்டியது. அந்த பகுதியெல்லாம் நாங்கள் லொக்கேஷன் பார்க்கும்போது அப்போ பனி இல்லாத சீசன். அவ பாருங்கள், அந்த மிஸ்ட் இல்லாததால் எங்களுக்கு அப்போ வந்து அந்த சீசனே இல்லாததால் எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ஸ்வெட்டர் கூட எங்களுக்கு போட்டுக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லாமல் இருந்தது. ஆனால் அங்கே இருக்கிற மக்களை பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் கருமமே கண்ணாக இருக்கிறவங்க. எந்த ஒரு அவன் முகத்தை பார்த்தா எந்த ஒரு அந்த அந்த மக்கள் வாராங்களே, அந்த மக்கள்கிட்ட ஒரு கல்மிஷம், ஒரு களங்கம். அந்த அந்த டால் ஏரியில் போய் போனீங்கன்னா அந்த படகோட்டியெல்லாம் நான் கவனிப்பேன். அந்த மக்கள் பாவம், அவ்வளவோ சிந்தையிலே எந்த ஒரு களங்கமும் இல்லாத ஒரு அந்த மக்களை வாழவே விடலை. கிட்டத்தட்ட ஒரு 50 வருடமாக எப்போ சுதந்திரம் கிடைச்சதோ நமக்கு, அப்பத்திலிருந்து அது ஒரு பிரச்சனையாகவே கருதி பக்கத்தில் பாருங்கள், நம்முடைய சகோதர நாடு அது. கொஞ்சம் கூட அந்த இரக்க உணர்ச்சி இல்லாமல், ஈகை உணர்ச்சி இல்லாமல், ஒரு பரோபகாரம் இல்லாமல், ஒரு கண்ணோட்டம் இல்லாமல் எவ்வளவு ஒரு கொடுமையை நடத்திட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ தான் புல்வாமா தெரியும் உங்களுக்கு. அமர்நாத் யாத்திரை போகும்போதெல்லாம் துப்பாக்கி சூடு நடக்கும். 2008 மும்பையில் என்ன மாதிரி செஞ்சாங்க. அதுக்கு முன்னாடி 92 நரசிம்மராவ் பீரியடில் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் வெடிகுண்டு உங்களுக்கு மும்பையில். இப்போ தான் அந்த ராணாங்கிற அந்த மூளையாக செயல்பட்டவன் இப்போ தான் நம்ம வந்து பிடிச்சிருக்கிறோம். இடையில பார்லிமெண்ட்டை தாக்கினாங்க வாஜ்பேயியோட கவர்மெண்ட் இருக்கும்போது. ஏன் அடுக்கடுக்காக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, அவங்க நாட்டிலேயும் ஒரு ஓய்வே இல்லாத தீவிரவாதம் தலை தூக்கி தான் இருக்குது. அப்போ கூட அவங்க கொஞ்சம் கூட அந்த அல்லாஹ் அவங்களுக்கு புத்தியை கொடுக்க மாட்டேறார். பாருங்கள், ஒரு தேனிலவுக்கு போன ஒரு கப்புள்ஸு ஒரு பேல்புரி சாப்பிட்டுங்கிறாங்க. அவர் பாருங்கள், அவர் வந்து இராணுவத்தில் ஒரு அதிகாரியாக இருக்கிற அந்த இளைஞர் பாவம் மனைவியோடு இருக்கிற போது சுடப்படுறாங்க. அந்த மனைவியாக இருக்கிற அந்த குழந்தை அது என்ன செய்யறதே தெரியல. அந்த பார்த்த அந்த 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 படமெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது உலகத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உக்ரைனில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்மளால் அதுவே நம்மளை தாங்க முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா காசாவில் இது வரைக்கும் 51,000 பேர் இறந்துருக்கிறாங்க. அதில் அதிகமாக குழந்தைகளும் பெண்களும் தான். 1,17,000 பேர் இது வரைக்கும் காயமுட்டிருக்கிறாங்க. அது ஒவ்வொரு நாளும் ஒரு செய்தியாக போயிடுச்சே தவிர அது நம்ம இறக்க உணர்ச்சியாக வரலை. ஏன்னா மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கணக்காகி போச்சு. அது ஒவ்வொரு நாளும் கணக்கு வந்துகிட்டே இருக்குதே தவிர அது வந்து ஒரு துயரமாகவோ துக்கமாகவே தெரியல. அந்த வகையில் பாருங்கள், என்ன அந்த மினி சுவிட்சர்லாந்துன்னு சொல்கிறாங்க. அதை எப்பேற்பட்ட ஒரு இடம் அது. பெத்லஹாம், நம்ம வந்து இயேசுநாதர் பிறந்த பெத்லஹாம் மாதிரி இது பகல்காம்னு சொல்லுவாங்க. ஒரு கதையோடு உண்டு. கடைசி காலத்தில் வந்து இயேசுநாதர் இங்கே தான் காஷ்மீர் தான் வந்தார், அதனால தான் இந்த பேரெல்லாம் பார்த்து நான் படிச்சிருக்கிறேன். ஏன்னா அந்த மினி சுவிட்சர்லாந்துன்னு சொல்கிற அந்த இடத்துல மலை பாங்கு, அந்த அழகு, இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது என்னாச்சுன்னா இவ்வளோ பேர் வந்து இப்போ சுடப்பட்டிருக்கிறாங்க, உள்ளே வந்திருக்கிறாங்க. ஆனால் அங்கே பாதுகாப்பு குறை கம்மியாக இருந்திருக்குது. இதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு உளவியல் பார்க்கணும் நாம். எப்போவுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், தீ, கடன், நோய், பகை, இந்த நான்கையும் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்கக்கூடாது. பகைன்னு சொன்னால் அந்த பகையை அழிச்சிடணும். ஏன்னா பாருங்க, நம்ம பகை நம்ம என்ன பண்ணுறோம், பகைமையை பாராட்டக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம், சௌரத்தமாக தான் நம்ம நடக்கிறோம். ஆனால் அப்பாவி மக்களெல்லாம் சாகிறாங்க. அதுவும் சொல்லுவாங்க, ஏன் சுற்றுலா ஏன் போகிறாங்க, ஏன் பயணப்படுறாங்க? பயணங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு உளவியல். நிறைய பேருக்கு தெரியாது ஏன் பயணம் போகிறோம், ஏன் சுற்றுலா போகிறோம், நம்ம ஏன் ஆசை வருதுன்னு சொல்லி. குறிப்பாக என்ன சொல்லுவாங்க, பாலகுமாரன் கூட ஒரு புத்தகத்தில் எழுதியிருப்பார், ரொம்ப ஒரு அழகான உளவியல் எழுதியிருப்பார். அதாவது பயணப்படுவது என்பது மனிதனை மலர்ச்சியாக்குகிறது, ரொம்ப எளிமையாக்குகிறது, அவனை மட்டும் இல்லை அவனை கர்வம் படாமல் வைக்குது. ஏன்னா அந்த அழகியல் காட்சிகளெல்லாம் காணும்போது இறைமை உங்களுக்கு புலப்படுது. உங்களை அறியாமலேயே உங்கள் உள்ளத்தில் இருக்கிற மலர்ச்சி வந்து அந்த மலர்ச்சியோட ஒப்பிட தோணுது. அதை போலவே அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்தந்த ஊருக்கு நீங்கள் போகும்போது என்னுடைய ஊர், என்னுடைய நகரம், என்னுடைய மக்களுங்கிற அந்த சிந்தனை உடைந்து போச்சு. அந்த உடைந்து போய் என்ன ஆகுது, மிக பிரம்மாண்டமான ஒரு உலகமாக இருக்குது இது. இந்த பிரம்மாண்டமான உலகம்ங்கிறத அவ புரியும் போது உங்களுக்கு என்ன ஆகுது, தன்னை மீறிய ஒரு எழுச்சியும் தன்னை மீறிய ஒரு சிந்தனையும் உங்களுக்கு என்ன பண்ணுது, ஒரு இறைமை நோக்கி போகுது. எல்லாரும் அன்பு கொள்ள தோணுது. ஒரு பயணப்படுவது என்பது சிறந்த வாழ்க்கையினே குறிப்பிடுவார். மண் மீதுன்னு ஒரு ஏதோ ஒரு புத்தகத்தில் படிச்சிருக்கேன் நான். அதாவது மண் மீது சொர்க்கம்னு நினைக்கிறேன். என்னென்னா, மனிதனுடைய சுபாவம் என்ன ஆகுதுன்னா, எங்கே நாம் தவறு பண்ணுறோம்னா அடிப்படையான உணர்ச்சிகளை புரிஞ்சிக்கவே இல்லை நாம். இப்போ பாருங்களேன், தொடர்ந்து அந்த இஸ்லாமுங்கிற ஒரு அமைதியான மதம், ஒரு அமைதிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட மதம், ஒரு சமரசம், ஒரு சமத்துவம், ஒரு சகோதரத்துவம், ஏழை பணக்காரன் இருக்கக்கூடாதுங்கிறத அந்த ஒரு நியதி, எல்லோரும் அன்பு காட்டணும், மன்னிப்பு கொடுக்கணும், மன்னிப்பு காட்டணும். எவ்வளோ உயர்ந்த மதம் தெரியுமா அது. அந்த மதத்தையே இந்த மதம் பிடித்தவர்கள் அவங்க வந்து கொண்டுட்டாங்க. நீங்கள் பாருங்கள், அதோட விளைவுகள் எங்கே போக போகுது பாருங்கள். ஏற்கனவே நான் சொன்ன பார்த்தீங்களா, காசா ஒரு இரவில் அந்த ஹமாஸ் இயக்கத்தினர்கள் வந்து ஒரு இரவில் திடீர்னு தாக்குறதால தான் இன்ன வரைக்கும் காசாவே கையை விட்டு போயிடும் போல. அது ஒரு பெரிய திறந்த வெளி சுடுகாடாக மாறி போச்சு இன்னைக்கு காசா. காரணம், யாரோ சில பேர் ஒரு தொலைநோக்கே இல்லாமல் ஒரு தாக்க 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 தீயால் அணைக்கவே முடியாது. இன்னைக்கு பாருங்கள், 26 உயிர்கள் பறி போனது மட்டுமில்லாமல் சில பேர் காயப்பட்டிருக்காங்க. அதுவும் தேடி தேடி எந்த மதம்னு கேட்டு அந்த மதம் பிடித்தவர்கள் அந்த எந்த மதம்னு கேட்டு கொன்றுருக்காங்களே, அந்த கொல்லப்படும் போது எப்படி ஒரு ஈவு இரக்கம் இல்லை பாருங்க. இவ்வளோ பேர் கொண்டுட்டு அவங்க போகிறாங்க. எப்படி வந்து 1989 90களில் நம்ம சென்னையில் ஜக்ரியா காலனியில் வந்து ஒரு பத்மநாபாவை வந்து தொடர்ந்து கொண்டுட்டு இருந்து இலங்கைக்கு போயிட்டாங்களோ அதை மாதிரி அங்கே போயிட்டாங்க. அப்படின்னா பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்திருக்குது. பொதுவாக ஜார்ஜ் வாஷிங்டன் சொல்லுவார், அதாவது எப்போவுமே போருக்கு ஆயத்தமாக இருக்கணும், அந்த நிலை தான் அமைதியை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ என்னென்னா எச்சரிக்கையாக இருக்கணும், தாக்க போகிறாங்க இவங்க தாக்குவாங்கன்ற எச்சரிக்கை எப்போவுமே இருக்கணும்னு ஜார்ஜ் வாஷிங்டன். ரொம்ப உளவியலான ஒரு கருத்து அது. அதாவது போருக்கு நீ செய்ய வேணாம், ஆனால் போருக்கு ஆயத்தமாக இருக்கணும்னு நினச்சா தான். ஏன்னா எதிரி உங்களை சுலபமாக பாருங்கள், இந்த காஷ்மீர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் காலமாக தான் நிறைய பேர் போன வருடமெல்லாம் மிக நிறைய சுற்றுலா பயணிகளெல்லாம் வந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக பரவாயில்லைன்னு நினைக்கிற ஒரு காலத்தில் மறுபடியும் ஒரு பிரச்சனை உருவாக்குறாங்க. இது என்ன ஆகும்னா இதோட விளைவுகள் என்ன ஆக போகுது தெரியும். ஏன்னா இப்போ இருக்கிற இந்திய தலைமையை வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே புல்வாமாவில் அந்த அந்த அடித்த பிறகு 40 ராணுவ வீரர்கள் இறந்த பிறகு என்ன நடந்துன்னு நம்ம எல்லாம் பார்த்துருக்குறோம். அதனால் விட மாட்டாங்க. ஏன்னா இங்கே நம்ம நினைக்கிறோம் இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் 350 ரூபா 360 ரூபா போயிடுச்சு. அங்கே பொருளாதாரம் சரிஞ்சு போச்சு. அவங்க கடன் வாங்கி தான் சமாளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, டீ வந்து நீங்கள் முழுசாக குடிக்காதீங்க, எப்போ ஒரு வேளை குடிங்க, ஏன்னா டீயுடைய விலையெல்லாம் அதிகமாக போச்சு. உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பீங்க, அதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லை, பாகிஸ்தான் பலுசிஸ்தானில் இருக்கிற பழங்குடி மக்களை வந்து தீவிரவாதிகளாக பண்ணி ஒரு ட்ரெயினை வந்து இப்போது சமீபத்தில் அட்டாக் பண்ணாங்க. அதெல்லாம் கூட தெரிஞ்சிருக்கும். என்னென்னா தீவிரவாதம் திருப்பி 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 எப்பவுமே நான் தான் சொல்கிறேன், நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம் சொன்னார் பாருங்க. நல்லோர்கள் வாழ்வை எண்ணின்னு சொல்லி ஏன் சொல்கிறாருன்னா, நல்லவர்கள் வாழ வைக்கிறதுக்கு தான் நம்ம இந்த வாழ்க்கை. நம்ம என்ன பண்ணுறோம், நல்லவர்களை வாழ வைக்காம இந்த மாதிரி நல்லவர்களெல்லாம் குருட்டா அப்போ என்ன ஆகும் நாடு? இன்றைக்கி சிந்து நதியே கட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி என்ன காரணம், இதோட விளைவுகள் என்ன அங்கே இருக்கிற, இதனால் என்ன ஆகுது பாருங்கள், நல்லவர்களெல்லாம் கூட பாதிக்கப்படுறாங்க. இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். பாருங்கள், சூடானில் மெயின் இராணுவத்துக்கும் துணை இராணுவத்துக்குமே சண்டை. அங்கே பாருங்கள், இது வரைக்கும் லட்சக்கணக்கான பேர்கள் அகதிகளே ஆகிட்டாங்க. இன்னும் அந்த போர் முடிவுக்கு வரல. இங்கே சிரியாவில் பாருங்கள், அதிபர் ஓடிட்டார். இப்போ பார்த்தா அங்கே இருக்கிற குழுக்கள் இன்னும் கூட சண்டை முடியலை, அங்கேயும் வந்து அமைதி ஏற்படலை. எத்தியோப்பியா அந்த பக்கம் பாருங்கள், சோமாலியா இந்த பக்கம் பாருங்கள், நம்மளோட நாட்டை சுற்றி பாருங்கள், நேபாளத்தில் எங்களுக்கு மறுபடியும் மன்னராட்சி தான் வேணும், இந்த ஜனநாயகத்தில் எங்களுக்கு வந்து வரலன்னு சொல்லி அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மியான்மரில் உங்களுக்கு அப்படி வந்து ஒரு பூகம்பம் வந்த பிறகு கூட அந்த நிலையில் கூட வந்து அந்த கிளர்ச்சிக்கார அடக்கிறது தான் அந்த இராணுவம் பார்த்துச்சே தவிர அது மீட்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கல. அதை பற்றி படிக்கும் போதெல்லாம் கடினமாக இருக்குது. ஆப்கானிஸ்தான் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அது நம்ம கைவிட்டு போயிடுச்சு. அங்கே எல்லாம் துன்பப்படுறாங்க, பெண்களிலிருந்து குழந்தைகள்லேருந்து துன்பப்படுறாங்க. மாலித்தீவில் பெரிய பிரச்சனையாச்சு, மதம் சார்ந்த ஒரு தலைவர் இருந்தார், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டார். இப்போ தான் இலங்கைக்கு போய் இராணுவ ஒப்பந்தம் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னால் நடந்த இன அழிப்பை பற்றி தெரியும். அங்கே எவ்வளோ அட்டாக் பண்ணி அங்கே இலங்கையில் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது தெரியும். எங்கே பார்த்தாலும் இந்த வன்முறை கும்பல் வந்து இவங்களை வந்து அழிக்கவே முடியலை. அங்கங்கே கலைகள் எல்லாம் தோண்டிக்கிட்டே இருக்கு பாருங்க, அதே மாதிரி தோண்டிகிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, முதல்ல என்ன சொல்கிறாங்க, இந்த கொடுமையும் கொடுங்கோலும் என்ன சொல்கிறாங்கன்னா, கடினமான சித்தத்தில் இருந்தும் ஒரு பலவீனமான ஒரு நிலையிலிருந்து தான் இந்த தோன்றுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு பலவீனமானவாக இருக்கிறாங்க. அந்த பலவீனம் என்ன பண்ண சந்தேகத்தை உருவாக்குது, பொறாமையை உருவாக்குது. இன்றைக்கி பாருங்கள், அறம் சார்ந்த ஒரு ஒரு ஏதோ தப்பி தவறி இந்த இந்திய நாடு ஒரு அறம் சார்ந்த அறத்திலேயே இருக்கிறதால தான் நாம் வந்து ஒரு 100 கண்ட்ரிக்கு என்ன பண்ணோம், கொரோனா காலத்தில் வந்து மருந்தை இலவசமாக கொடுத்தோம். அது உலகமெல்லாம் நம்ம வந்து முன்னிறுத்த செய்தது. எங்கே நடந்தாலும் எது நடந்தாலும் நாம் நம்ம சகோதரர்களாக நினைக்கிறோம். அந்த வகையில் கடவுள் பாருங்கள், அல்லாஹ் அவங்களுக்கு அந்த புத்தியை கொடுக்கல. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நாட்டில் நாம் எதையுமே எந்த உலகமே நம்முடைய ஒரு ஒரு குடும்பமாக நினைக்கிற ஒரு காலத்தில் நம்ம இருக்கிறோம். வசுதைவ குடும்பகம்னு நாம் வந்து எல்லாமே ஒரு நம்முடைய மக்கள், நம்முடைய மொழி எல்லாமே நம்ம மொழி தான், எல்லாமே நம்ம மக்கள் தான், நம்ம இனம் தான், ஒரு இனமாக தான் நம்ம வாழணுன்றது தான் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஆனாலும் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வேறுபாடு பார்க்கும்போது இந்த அறியாமை கொடுக்குற குழந்தை தான் இந்த வேறுபாடுன்னு சொல்லுவாங்க. அந்த எப்போ வந்து உங்களுக்கு அந்த வேறுபாடு வருதுன்னா அறியாமை தான் அது காரணம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி என்ன நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம மீட்க முடியலை, ரொம்ப வருத்தமாக இருக்குது. பிரார்த்தனை பண்ணி இனிமேலாவது இது மாதிரி தொடரக்கூடாது. ஏன்னா இதோட விளைவுகள் மோசமாக இருக்க போகுது. ஏன்னா இப்போ ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா பிரச்சனைகள்லேருந்து எல்லாமே பொருளாதாரம் வந்து எங்கேயோ போயிடுச்சு. இன்றைக்கி தங்கம் வந்து 72,000 ரூபா கிட்ட வந்துடுச்சு. இன்னும் போகிற போக்கு பார்த்தா 1 லட்ச ரூபா வந்துடும் போல இருக்குது. இனிமேல் யாருமே பேரில் தான் தங்கமும் பொண்ணு வைக்கணும் போல தெரியுது. யாருமே ஏழைகள் வாங்கவே முடியாது. ஏழைகளுக்கும் தங்கத்துக்கும் எட்டா கனியாக போயிடுச்சு. இதை பற்றி சிந்தனை நமக்கு கிடையவே கிடையாது. என்னென்னமோ நடக்குது. இன்றைக்கி இந்த வன்முறையை தாண்டி நாம் பிரார்த்தித்து மறுபடியும் ஒரு அமைதியை கொண்டு வரணும். உலகமெல்லாம் பிரார்த்திக்கிறத தவிர வேறு வழி இல்லை. ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னென்னா, நாம் பாருங்கள், இதை கூட அரசியலாக்கிட்டாங்க. நேற்று தான் நடக்குது. உடனே உத்தவ் சிவசேனான்னு ஒரு கட்சி இருக்குது, மகாராஷ்டிரா தெரியும் உங்களுக்கு. அதனுடைய ஒரு தலைவர் சொல்கிறாரு, இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஆளுங்கட்சியுடைய ஒரு வெறுப்பு அரசியலால் தான் இது நடந்ததுன்னு சொல்லி உடனே யார் அரசியலாக்குறாரு. அதாவது என்ன சொல்கிறதே தெரியலைங்க. அதாவது நடந்து போனதுக்கு அனுதாபப்படலாம் கூட பரவாயில்லைங்க, உடனே அரசியலாக்குறாங்க பாருங்க. எவ்வளவு கேவலமான ஒரு ஒரு நாட்டு ஒரு பற்றே இல்லை, தேசப்பற்றே இல்லாத ஒரு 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 மிருகமாக இருப்பான் பாரு அந்த ஆள். எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குது. நடந்து போச்சு. இது ஒரு அந்த ஈரம் கூட காயலைங்க, உடனே அந்த மாதிரி ஒரு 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 அறிக்கை விடுறான், ஒரு பேசுகிறான் அந்த ஆள். என்ன சொல்கிறது? இந்த நாடுனுடைய குட்டிச்சோறு ஆக்கிறதுக்கு சில பேர் இருக்கு. அந்த அரசியலில் இந்த தன்னுடைய சுயநலத்துக்காகவே இந்த அரசியல் நடத்துகிற இந்த கபோதிகளெல்லாம் ஒழிஞ்சாதான் இந்த அமைதி வரும் போல தெரியுது. ஏன்னா வேதனையாக இருக்குது. அந்த செத்தவங்க 26 பேர் எப்படி கொல்லப்பட்டிருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் விமர்சிக்க கூட நமக்கு வந்து அசிங்கமாக இருக்குது. ஏன்னா எல்லோருமே நம்முடைய சகோதரர்கள் தான், இங்கே யாருமே அந்நியர்கள் கிடையாது. ஆனால் அப்படி நினைக்கிற நம்ம நாட்டில் இப்படி நடக்கும்போது என்ன தோணுதுன்னா, இதை குறித்து நம்ம வருத்தப்பட்டு பிரார்த்திக்கிறத தவிர வேறு வழி இல்லை, ஒரு காரணம். ஆனால் அந்த இஸ்லாமில் நபிகள் நாயகம் சொல்லுவார், ஒரு நாள் வந்து பள்ளிவாசலில் அவர் உட்காந்துட்டு இருப்பார். அவரை தேடி ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் வருவார். வந்த உடனே ரொம்ப நேரம் பேசிட்டே இருப்பாங்க. நடு வெயில் வரும், நடு வெயில் நேரத்தில் பாதிரியார் நான் கிளம்புறேன், நான் போய் பிரார்த்தனை பண்ணணும், என்னோடய திருச்சபையில் போய் நம்ம வந்து தேவாலயத்தில் போய் நான் வந்து பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், நபிகள் நாயகம் ஐயா சொல்லுவார், ஏன் இங்கேயே பிரார்த்தனை பண்ணுங்களேன்னு சொல்லுவார். பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு ஓரத்தில் அவர் பிரார்த்தனை பண்ணுவார். அவர் பிரார்த்தனை பண்ணிட்டு போன பிறகு அங்கே இருக்கிற பள்ளிவாசலுக்கு இருக்கிற மற்ற இஸ்லாம்காரங்களாம், என்னய்யா நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்துவ வந்து இங்கே வந்து பிரார்த்தனை பண்ண வச்சுட்டீங்களே நீங்கள் அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் நாம் வணங்குறோம் அல்லாவும் அவர் வணங்குகிற அல்லாவும் ஒன்று தான், நாம் வணங்குற இறைவனும் அவர் வணங்குற இறைவனும் ஒன்று தான், இது என்ன வேறுபாடு இருக்குதுன்னு சொல்லி அந்த அந்த இஸ்லாமுக்கே ஒரு உயர்ந்த ஒப்பீடு கொடுத்துட்டு போன அந்த அந்த வழி வந்தவங்க எப்படி இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோணுதுன்னே தெரியலைங்க. ரொம்ப வருத்தமாகவும் வேதனையாகவும் நாம் இதெல்லாம் வந்து சரியாகணும்னா அமைதியாகணும்னா மனிதனுடைய உள்ளத்தில் அன்பு வேணும். அதே மாதிரி தான் சொல்லுவார், இளைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கைகொள்ளும் காழ்த்தவிடத்துனுவார். அது பகைன்னா அழிக்கிற வேற வழி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பழி அழிக்கணும் முக்கியம் இல்லை, மற்றவங்களை அழிக்கக்கூடாது இல்லையா அவங்க, அதுக்காக வேற வழி இல்லை. இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குது, நுட்பமான சில விஷயங்கள் அன்பு வழியாக. அதனால தான் மகாத்மா காந்தி அவருடைய பிரார்த்தனை கூட்டங்களெல்லாம் பகவத்கீதை மட்டும் இல்லை, பைபிளையும் குரானையும் ஓத சொல்லுவார், படிக்க சொல்லுவார். அப்படியெல்லாம் எனக்கு எல்லா மதமும் என் மதம் தான் சொன்னவர் மகாத்மா காந்தி. இந்த மதம் என்பது இணைப்பதை தவிர பிரிப்பது கிடையாதுன்னு சொன்னார். அந்த வழியில் வந்த நாம் இதெல்லாம் இது எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியாமல் வேதனையோடு இந்த பதிவை நான் விடுறேன். இதனால் நம்ம பிரார்த்தித்து ஒரு ஒருமையும் ஒரு அமைதியையும், இந்த உலகம் இப்போ இது வரைக்கும் வேறுபட்டதெல்லாம் போதும், மறுபடியும் ஒரு அன்பின் வழியாக அமைதியின் வழியாக வரணும்னு சொல்லி நாம் எல்லாம் பிரார்த்திப்போம். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயே கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்கன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.